பத்து கோடி ரூபாய் சொகுசு பஸ்ல வந்த நீ பத்து ரூபாய்க்கு ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏன் எங்களுக்கு கொடுக்கல?
வணக்கம், இது உங்கள் Political Park. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும் போறோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர்ல செருப்பு வீசினானுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரு. அவங்கள பத்தி சின்னதாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அடுத்த நிகழ்வா நாளைக்கு நடக்க போற விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். இப்போ வந்து அந்த செருப்பு வீசின ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்த நீங்க பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் வந்து கூட்டத்துல நின்று அழகா தன்னுடைய செருப்பை கழட்டி விஜய் சார் மேல வீசுறான். அவர் மேல படலை, ஆனா வீசுறான். வீசின உடனே அந்த செருப்பு வந்து அவர் கிராஸ் பண்ணி அந்த பாடி கார்டுக்கும் விஜய் சாருக்கும் நடுவில் அந்த செருப்பு போகிறது கிளீனாக தெரியுது. அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து மெத்த வீட்டு மேலே மேலே ஒரு ஓரமாக நின்றுக்குன்னு தாவைக்கனோட துண்டை போட்டுக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா செருப்பு வீசிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறான். நின்னோடனே அது அது ரெண்டு பேர்த்தையும் வந்து இப்போ டார்கெட் பண்ணிட்டாங்க. ஆள் யாருன்னு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே இப்போ என்ன அவனுக்கு இது வீச சொன்ன ஆள் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், எதுக்கு வீசினாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அவனை பிடிச்சா அவன் என்ன சொல்ல போறான், எனக்கு விஜய் சாரை பிடிக்காது அதனால நான் செருப்பு வீசினேன்னு சொல்ல போறான். அதுதானே சொல்ல போறான், வேற என்ன சொல்ல போறான்? அதாவது அவன் வீசின செருப்பு வீசுறான், ரைட்டு ஓகே. நம்ம போய் டே உங்க அப்பனையும் தான் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி செருப்பு அவன் மேலே எடுத்து வீச முடியுமா? இல்லை உங்க அண்ணனையும் தான் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே நம்ம செருப்பு தூக்கி வீச முடியுமா? அது நாகர் நாகரிகமா இருக்குமா? அது இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் அப்படிதான் சொல்ல போறான். இப்போ வந்து அவங்க அவங்கள வந்து டார்கெட் பண்ணி இவங்க போ போயிருக்காங்க. அதாவது இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை அதுதான் போயிட்டு இருக்கு சிபிஐல. இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த கேரவன்ல இருந்து அந்த கேமராக்கள் வந்து என்னென்ன இருந்துச்சு, அது எந்தெந்த மாதிரி ஆங்கிள் வந்து படம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் போயிட்டு இருக்கு. இப்போ அது போக இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. கரூர்ல மட்டுமே அந்த கூட்டம் இருந்துச்சா, இல்லை வந்து நாமக்கல் இருந்து அந்த கூட்டத்தை தலைவர் கூட்டிகிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் எழுந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி உண்மையிலேயே ஒரு கூட்டம் பின்தொடர்ந்து வந்துச்சா அப்படிங்கிறது ஒரு தகவலாக போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து எம்டி ஆம்புலன்ஸா ஒரு மூணு நாலு அஞ்சு ஆம்புலன்ஸ் வந்து போனதாகவும் அதுக்குள்ள ஆட்களே இல்லை அப்படிங்கிற ஒரு பரபரப்பான சூழலும் ஏற்பட்டிருக்கு. அதுவும் என்ன ஆச்சு அப்படிங்கிறது வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் தெரிய போகும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். தளபதி வந்து அந்த பேசிட்டு இருக்கும்போது அதை வந்து மயக்கம் போட்டு ஒரு லெஃப்ட் சைடில் விழுந்தாங்க பார்த்தீங்களா? அந்த மயக்கம் போட்டு விழுந்தவங்க எல்லாருமே இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த வண்டிக்கிட்ட நெருங்கி வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு எய்மா இருந்திருக்கு. அதாவது வந்து தூரமாக இருந்தவர்களும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, ஒரு ஓரமாக நின்று இருந்திருக்காங்க. அவங்க வந்து வண்டிக்கிட்ட நெருங்கி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆர்வம் இருந்திருக்கு. ஆண் பெண் பார்க்காம, வயசானவங்க வயசு இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்காம பக்கத்துல போய் நம்ம வந்து தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆர்வ கோளாறால எல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு இடையில தான் அந்த ஜென்செட்டுக்குள்ள போன ஆள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்கிற அந்த ஜென்செட்டை வந்து கூட்டம் கிரௌடு அதிகமான உடனே ஏதாவது ஒரு வகையில எல்லாரும் போய் ஜென்செட் மேல விழுந்தா என்ன ஆகும்னு பார்த்துட்டு அதை ஆஃப் பண்றதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. முயற்சியும் பண்ணியிருக்காங்க, ஆஃபும் ஆயிருச்சு. அதாவது ஜென்செட் ஆஃப் ஆன உடனே அந்த ஏரியா பூரா இருட்டாயிருச்சு. இருட்டான உடனே அடுத்தது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேலே அந்த கடைகளுக்கு மேலே ஒரு டாப் மாதிரி இறக்கியிருப்பாங்க கீழே இப்படி ஒன் சைடா, அது மேலே உட்கார்ந்துருந்த ஆளுங்க வந்து அது நொடுங்கி கீழே விழுந்து அது மேலே நிறைய பேர் விழுந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன குழி மாதிரி இருந்திருக்கு அந்த ஜென்செட்டுக்கு முன்னாடி. அதிலிருந்து தப்பிச்சு வெளியே போகலான்னு நினைச்சவங்க பாதி பேர் அந்த குழியில விழுந்துட்டாங்க. அந்த குழியிலிருந்து மேலே தூக்குறதுக்குள்ளதான் இத்தனை அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் மூச்சு திணறலாக இறந்துருக்கிறவங்க தான் இங்கே முக்கால்வாசி பேர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் மிதிச்சு செத்தவங்க வந்து பாதி பேர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது தான் என்ன நடக்குதுன்னே தெரியாம மேலே விழுந்து அதை வந்து நின்றுட்டு இருக்கிற ஆள் மேலே மேலே இருந்து விழுந்து கீழே விழுந்து செத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படியாகப்பட்டது நாற்பத்தி ஒரு பேர் வந்து அந்த இடத்துல பலியானதா ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
எட்டே முக்காக்கு நாமக்கல்ல பேசுறேன்னு சொல்லிட்டு ஏன் எட்டே முக்காக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புனீங்க?
அது உண்மைதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இறந்தவங்களை நம்ம என்றைக்குமே நம்ம வந்து கணக்கீடு வந்து தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு உயிர், ஒரு ஆத்மா, அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்தே ஆகணும். சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஸ்டாம்பேடு நடந்துருச்சு. இந்திய அளவில் வந்து தலைவர், அதாவது ஒரு நடிகருக்கு இந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து இறந்ததா இதுவரையிலும் இடமே கிடையாது தமிழ்நாட்டில். முதல் முறையாக எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமாம்பாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க கலைஞருக்கு கூடாத கூட்டமாம்பாங்க, அண்ணாதுரைக்கு கூடாத கூட்டமா, காமராஜர் கூடாத கூட்டமா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஜெயலலிதா அவங்களுக்கு கூடாத கூட்டமா, அப்புறம் விஜயகாந்த் சார் கூடாத கூட்டமா, ஸ்டாலின் ஐயா கூடாத கூட்டமா, நயன்தாராவுக்கு, கேபிஒய் பாலாவுக்கு ஏகப்பட்ட பேர்த்துக்கு கூட்டம் கூடிச்சு அப்படிம்பாங்க. அதாவது கூட்டம் கூடிச்சு, நான் இல்லைன்னுலாம் சொல்ல. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு மனுஷன் யாராச்சும் ஒரு நடிகர் ஒரு செலிபிரிட்டி நம்ம ஊருக்குள்ள வந்தாங்கன்னா நம்மளே கூட போய் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இன்னைக்கு விட்டுட்டோம்னா மறுபடியும் ஏதோ ஒரு நாளைக்கு தான் வருவாங்க, அது எத்தனை வருஷம் கழிச்சு வராங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆர்வம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி பார்க்க போனவங்க தான் இப்போ நிறைய பேர் இறந்துட்டாங்க. இப்போ தளபதி வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன ஒரு மென்டாலிட்டியில் அவர் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றம் நடந்ததுக்கு காரணம் பின்னணி வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டீம் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அதுக்கும் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் நிறைய விஷயங்களை வந்து சாட்சியா அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பின்னால வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்க இருக்கிற ட்ரோன் கேமரா எல்லாத்தையும் பதிவு எடுத்துருச்சு. அங்க இருக்கிற ஒரு புல் பூண்டு கூட அதிலிருந்து மறைக்க முடியாது. சிபிஐ வசம் போச்சுனாவே அந்த கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சின்ன விஷயத்தை கூட அது வந்து பெருசா அவங்க பார்த்து அது கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. அதனாலதான் சிபிஐ வந்து நாடி இருக்கிறாங்க. அவங்க வந்து கரெக்டான முடிவை வந்து கொடுப்பாங்க. அதில் யார் குற்றவாளியோ யார் தப்பு செஞ்சிருக்கிறதாலும் சரி அவங்க கண்டிப்பாக மாட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி ஒரு ஸ்டாம்பேடு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மட்டுமல்ல அதர் ஸ்டேட் எல்லாமே பரவி சீனா, அமெரிக்கா முதல் கொண்டு இந்த விஷயம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டாம்பேடு இது. இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேடு வந்து எங்கேயுமே நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தினது தான் இந்த, ரொம்ப ஒரு எமோஷனலாக ஏற்படுத்தினது தான் இந்த விஷயம். சரி இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே வந்து இது ஏன் நான் இவ்வளோ தூரம் பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் கூட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பொதுக்குழு நடந்துச்சு. அந்த பொதுக்குழுக்கு அப்புறம் மக்கள் சந்திப்பு வந்து நாளை காலை பத் பத்து பதினோரு மணிக்கு நடக்க போகுது. அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு காலேஜில் நடக்க போகுது. முக்கிய நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொள்ள போகிறாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் அமரக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹால் ஓப்பன் பண்ணிக்கிற ஹாலில் வச்சு அது பண்ண போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகள் அங்கே பாஸ் பாஸ் வாங்கினவங்க, அதாவது பொதுமக்கள் பாதி பேர் அப்படின்னு சொல்லிட்டு தான் கலந்துக்க போகிறாங்க. இது இவங்க ஏன் இப்படி கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொ தொகுதிக்கு ரெண்டு பேரை போட்டிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல கோச்சிங் கொடுத்துக்கிறாங்க. இந்த ஒரு வாரமாக அந்த கோச்சிங் கிளாஸ் போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி மக்களை வழிநடைப்படுத்தணும், எப்படி மக்களை ஒன் சைடாக நிறுத்தணும், வாகனம் போகிறதுக்கும் வர்றதுக்கும் இடையூறாக இல்லாமல் இருக்கணும், நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து விஜய் சார் வந்து கொண்டு போய் நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தி பேச வேண்டிய நிறுத்தி பேசி எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் எப்படி மீட்டு கொண்டு வரணும், அந்த இடத்துல எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கோச்சிங் கொடுத்து அந்த கோச்சிங்கை வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாளைக்கு வந்து அவங்க பேச போகிறாங்க. அதுதான் இந்த நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த மீட்டிங்கினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியானது மதியம் சாப்பாட்டு டைம் மேலே வரல நடக்க நினைக்கிறேன். ரெண்டு ஒன்றரை ரெண்டு மணி வரல நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் சார் இதில் பேச போறாரு. பேசுறது வந்து சாதாரணமாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பேசுகிறேன் பேசுகிறம்பாங்க, இவங்கெல்லாம் எதுக்குடா பேசுறாங்கன்னு ஸ்கிப் பண்ணி விடுற காலம் ஒரு காலம். ஆனால் இவர் பேச மாட்டாரா அப்படின்னு நினைச்சு ஏங்கிட்டு இருக்கிறது தளபதிக்கு மட்டும்தான். வேற யாரு பேசினாலும் சரி உடனே ஆடப்போ அப்படின்னு சொல்லி தூக்கி விட்டுருவாங்க. இப்போ வந்து தளபதி பேசினார்னா நின்று கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்துக்கும் ஆசி வழங்குவார், ஒருத்தரும் கண்டுக்க மாட்டாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் நிற்க வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து புத்தி சொல்லுவார். ஏய் நீ எப்படி இருக்காதடா, குடிக்காதடா, நல்லா இருறா, சாப்பிட்றா, நல்லா தெம்பாடுறா, அங்கே போடா இங்கே போடா, எந்த கெட்ட பழக்கத்தையும் வச்சுக்காதடான்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருந்தார். ஒருத்தனும் மதிக்கல. அதே சாமியார் யோசனை பண்ணி பார்த்தாரு, என்னடா இப்படி எத்தனை பேர்த்துக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், ஒருத்தன் கூட நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறானே, நம்மளை ஒரு கோமாளியாக பார்க்குறானே அப்படின்னு நினைச்சாரு. அந்த சாமியாருக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு ஞானம் வந்துச்சு. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா ஒரு அவருக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாட்டை போட்டுக்கிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நாலே நாலு வார்த்தை தான் பேசுவார், நாலு வார்த்தையிலையும் ரெண்டு வார்த்தை தான் மக்கள்கிட்ட பேசுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து யாராச்சும் வந்து ஏன் இந்த சாமி இப்படி வளவளன்னு பேசிட்டு இருப்பாரு, அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு, நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வமாக போச்சு. சாமி பேசுங்க சாமி, பேசுங்க சாமி, பேசுங்க சாமின்னு சொல்லிட்டு எல்லாம் லைன் கட்டி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயவுசெய்து ஒரு வார்த்தையாவது பேசுங்க சாமி, எவ்வளோ கோடினாலும் தரேன், எவ்வளோ காசுனாலும் தரேன், பொண்ணு பொருள் தரேன்னாங்க. அப்பையும் அந்த சாமியார் பேசவே இல்லையே. ஒரு நாளைக்கு நாலு வார்த்தை தான் பேசுவார், ஒருத்தர்கிட்ட தான் பேசுவார். அதுலேயும் ரெண்டு வார்த்தை மட்டும்தான் அந்த பரிகாரம் சொல்லுவார். அந்த மாதிரி பேசி அவர் வந்து அந்த சாமியார் டெவலப் ஆனார். அதுக்கு காரணம் என்னன்னா, வள வள வளன்னு பேசுகிறவன் வந்து எவனும் கவனிக்க மாட்டான். ஒரே ஒரு வார்த்தை பேசுகிறான் பார்த்தீங்களா, அவனை தான் கவனிப்பான். அதாவது வந்து முட்டாள் நிறைய பேசுவான், அதில் அர்த்தமே இருக்காது. அறிவாளி கொஞ்சம் தான் பேசுவான், அதில் நிறைய அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்படத்தில் வந்து விஜய் சாருக்கு ஒரு டைலாக் இருக்கு. அந்த டைலாக்கு உண்மையிலேயே எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ வந்து நாளைக்கு நடக்க போகக்கூடிய அந்த கூட்டத்துக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயத்த நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.
காலம் வடுக்களை ஆற்றும். ஆனா கயவர்கள் செய்த பாவங்களும் வினைகளும் உருத்து வந்து ஊட்டும்.